நல்லோர் இணக்கம் நாளும் வளர்ந்திட எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாவது மாநாட்டை மதுரையில் நடத்த உள்ளார். அதை பற்றி இன்று பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல,
தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தனது இரண்டாவது மாநாட்டை விஜயகாந்த் பிறந்தநாளான ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி மதுரையில் நடத்த உள்ளார். இந்த மாநாடு மாபெரும் வெற்றி பெறும் என்ற நிலையிலே இருக்கிறது. காரணம், விஜய் அவர்களை சாதாரணமாக யாரும் எண்ண வேண்டாம். குறைந்தபட்ச வாக்கு எண்ணிக்கை தான் நிறைவேறும் என்று நினைத்த நிலையிலே விஜய் விஸ்வரூபம் எடுத்து கடந்த வாரம் நேரடியாக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு திமுகவை நேரடியாக தாக்கி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இந்த நிலையிலே பெண்களின் ஓட்டும் மகளிர் உதவித்தொகை கொடுத்து திமுக வாங்கிய ஓட்டு அவர் ஓட்டு அனைத்தும் விஜய்க்கு செல்ல இருக்கிறது. விஜய்க்கு கணிசமான வாக்கு வங்கி இருப்பதை தற்சமயம் நிரூபணமாகியுள்ளது. இந்த நிலையிலே மதுரையிலே விஜயகாந்த் பிறந்தநாள் அன்று நடக்கும் இந்த மாநாட்டிலே விஜய் பல உறவைகள் பரபரப்பு ஏற்படுத்தும். மேலும் விஜயகாந்த் லட்சியத்தை விஜய் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். விஜயகாந்த் தனித்தன்மையுடன் எதிர்க்கட்சியாக திடீரென தமிழ்நாட்டிலே தோன்று கட்சி ஆரம்பித்து கணிசமான வாக்கு வாங்கி எதிர்கட்சியானார். அந்த நிலை அந்த லட்சியத்தை விஜயகாந்த் லட்சியம் என்பதால் தனியாக முதலமைச்சர் ஆவார், கூட்டணி அமைத்து கண்டிப்பாக முதல்வர் ஒரு நாள் ஆவார் என்ற நிலையில் மக்கள் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த நிலையிலே விஜயகாந்த் உடல்நலக்குறைவு திடீரென உடல் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு விஜயகாந்த் மறைந்தார். அந்த லட்சியத்தை விஜய் கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்று இந்த எதிர்க்கட்சி சேனல் இந்த நிலையத்திலே எதிர்க்கட்சி சேனலை நிறைவேற்றுகிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே முன்னாலே மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ மற்றும் நடிகர் விஜயகாந்த் இருவரும் தமிழ்நாட்டிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தி ஒரு தாக்க அரசியலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று எண்ணி இந்த நிலையிலே இந்த இரண்டு பேருமே தத்தம் தோல்வியை தோ திடீரென்று தோல்வி ஏற்பட்டு தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டது. அந்த நிலையிலே விஜய் நடிகர் விஜய் அவர்கள் இரநூறுவா நூற்றம்பது கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்கும் நேரத்திலே திடீரென மக்கள் பணியாற்ற தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து தமிழகத்தில் வந்துள்ளார். இது மேலும் பல வெற்றிகளை விஜய் தருவார் என்ற நிலையிலே ஒரு பத்து சதவீதம் ஓட்டு தான் வாங்குவார் என்ற நிலை இருந்தது. ஆனால் தற்போது விஜய் அவர்களுக்கு ஒரு கணிசமான சதவீதம் ஓட்டு இருப்பது நிரூபணமாகியுள்ளது. மேலும் விஜய் நேரடியாகவே அரசியலில் இறங்கி கடந்த வாரம் பல போராட்டங்களை நடத்தி பரபரப்பு ஊட்டினார். இந்த நிலையிலே விஜய் மாநாடு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக விஜய்க்கு அடுத்த தலைமுறையான டென்த் பிளஸ் டூ மாணவர்கள் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இருக்கிற இளைஞர்கள் அடுத்த தலைமுறையினர் கண்டிப்பாக விஜய்க்கு வாக்களிப்பார் என்று இந்த நேரத்தில் எதிர்க்கட்சி சேனல் கண்டி கணிசமாக கணிக்கிறது. உங்களுக்கு நாங்கள் சொல்லும் கருத்துக்கள் எதிர்க்கட்சி சேனலுக்கு பிடித்திருந்தால் எங்கள் எங்கள் சேனலுக்கு ஆதரவு அளித்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், பிடித்திருந்தால் மட்டும் ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விஜய் கண்டிப்பாக பத்து சதவீதம் ஓட்டு என்பதெல்லாம் குறைவு, கணிசமான வாக்குகளை ஏற்படுத்தி விஜயகாந்த் அவர்களின் லட்சியத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஏனென்றால் அடுத்த தலைமுறையான பெண்கள் ஓட்டு, மாணவ மாணவிகள் ஓட்டு கண்டிப்பாக விஜய்க்கு தான் உலக உள்ளது. கண்டிப்பாக விஜய் வெற்றியை அரசியலை தருவார் என்ற நேரத்திலே கூறிக்கொண்டு இணைந்திருப்போம் எதிர்க்கட்சி.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்ட.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.